Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான silk saree ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் full and full step by ஸ்டெப்பாக நான் வந்து ஒரு ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸை வந்து கிராஸ் பீஸ் வச்சு கொக்கி பட்டி எல்லாமே நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் நிறையா வீடியோ வந்து ப்ளவுஸ் வந்து full and full stitcher video வந்து நான் போட்டிருக்கேன். ஆனால் நான் இந்த வீடியோவில் என்னென்ன நம்ம தைக்கும்போது மிஸ்டேக் வரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு பார்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது நம்ம என்ன மிஸ்டேக் விடுவோம்னு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம எப்பயும் போல் ஆஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால ஸோ லைனிங் வந்து நம்ம அடித்து திருப்பியிருப்போம். அதுக்காக இதை வந்து நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு ஆஃப் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் விடுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே சில கை வந்து குடஞ்சி கட் பண்ணியிருப்போம். அப்போ அதை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது லெஃப்ட் எது ரைட் எதுன்றதை பார்க்காம நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஃபுல்லாக அடிச்செல்லாம் திருப்பிட்டு அடுத்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரே இது ரைட் சைடாக இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு இது லெஃப்ட் சைடாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்லீவ் தைக்கும் போது மிஸ்டேக் வரும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்லீவில் லைனிங்கில் வந்து ஆஃப் இன்ச் விட்டு தைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்லீவ்லேயுமே நம்ம வந்து ஆஃப் இன்ச் மட்டும்தான் வச்சு தைக்கணும். இல்லை அப்படின்னா அப்போ ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு 7 இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்லீவில் 7 இன்ச்சு இருக்கும், ஒரு ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா 6.75 6 இன்ச்சு இந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவ் ரெண்டையும் ஒன்றா வைக்கும்போது அப் அண்ட் டவுன் வரும். அப்போ இந்த ஸ்லீவில் வந்து இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் விழுகும். இதை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க தைக்கும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரி பேக் சைடு என்ன நம்ம மிஸ்டேக் விடுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பேக் சைடு லைனிங் வந்து அடித்து திருப்பலை, இதில் வந்து கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு silk saree. So அதனால் இதில் வந்து சுருக்கம் அதிகமாக விழுகும். ஸோ அதுக்காக நம்ம முன்னக்கூடியே நம்ம வந்து இந்த மாதிரி குண்டூசியெல்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த ரவுண்ட் சைடு எல்லாமேவும் கொஞ்சம் கொஞ்சமாக டேன் பண்ணி டேன் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா சுருக்கம் எதுவுமே விழுகாது. அதே மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது இழுத்து தைக்காமல் இருக்கும்போது நம்ம என்ன நெக் பீஸ் சேஃப் வந்து நம்ம வந்து கட் பண்ணோமோ அந்த ஷேப்பில் தான் நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து இந்த மிஸ்டேக் வந்து பார்த்துக்கோங்க. நெக்கில் வந்து எந்த காட்டன் ப்ளவுஸாக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இதே மாதிரி பூனம் சாரியாக இருந்தாலும் இந்த மாதிரி சில்க் சாரியாக இருந்தாலும் இந்த மாதிரி மிஸ்டேக்கு வரக்கூடாது. கீழே வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணது ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஃபுல்லாக ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா ஒரே ஈவனாக இருக்கும். எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு ப்ளவுஸையும் நம்ம வந்து ஒரே இதாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி மடித்தோம் அப்படின்னா சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. இந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாட் பிடிக்கிறது. டாட் எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவு தான் ரெண்டு சைடுமே இருக்கணும். டாட் வந்து இந்த மாதிரி சோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அதில் தான் நம்ம வந்து டாட் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள், பேக் சைடு எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணும்போது மெயின் பீஸை வந்து நீங்கள் நல்ல பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து லைனிங்கை வச்சு அடித்து திருப்புவோம். ஆனால் இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து மெயின் பீஸை வந்து கெட்ட பக்கமாக வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து லைனிங்கை வச்சு செட் பண்ணிக்கோங்க. குண்டூசி வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக தைக்கிறவங்களா தான் நெக்குக்கிட்ட வந்து அந்த டேனிங் எல்லாம் கரெக்டாக வராது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து குண்டூசி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணும்போது நெக் பீஸ் வந்து கரெக்டாக விழுகும் நம்மளுக்கு. இப்போ இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இருக்கிற கிளாத்தை வந்து பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்லேருந்து நீங்கள் ஹைட் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 3 இன்ச்சு தாராளமாக எல்லாத்துக்கும் நார்மலாக 3 இன்ச்சு, சைடில் 1.5 1.5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து லைன் போட்டாலும் சரி, ஏன்னா ரெண்டு பக்கமும் லைன் போட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணாலும் போதும். இல்லை அப்படின்னா கீழே நம்ம வந்து 1.5 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து சிசர் கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் டாட் வந்து ப்ளவுஸ் இது மாதிரி ஃப்ரண்ட் பீஸில் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் சென்டராக பாயிண்ட்டு இதில் வந்து நார்மல் பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு, இந்த 2.5 இன்ச் மார்க் பண்ணி இதில் எல்லா இதுலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டிங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரம் பிரியாமல் இருக்கும். மூணாவது டாட் பிடிக்கும்போது ஆம் ஹோல் கிட்டையும் ஃபஸ்ட்டு டாட்டுக்கிட்டையும் கரெக்டாக கையை வச்சு லைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ப்பாக ஒரு லைன் கிடைக்கும். ரெண்டு டாட்டுக்கு நடுவுலையும் அந்த டாட்கிட்ட நீங்கள் வந்து 4 இன்ச்சு, இதுலேயுமேவும் மேக்ஸிமம் 4 இன்ச்சு இருந்தால் போதும், 4க்குள்ளே இருந்தால் போதும், ரொம்ப இல்லை, 4 இல்லைன்னா 3.5 இது மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதோட கப் ஷேப் பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு. இதில் வந்து ஷார்ப்பாகவும் இருக்காது, ரொம்ப அதாவது டவுனாக இருக்கிற மாதிரி இருக்காது, நார்மலாக கரெக்டாக இருக்கும். இதுலையே நான் ரெண்டாவது தையல் போடுறேன் அப்படின்னா நீங்கள் மூணாவது டாட் பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி வந்து பார்க்கும்போது நம்ம ஸ்லீவ் மாதிரியேவும் அடித்து திருப்பத்தான் போகிறோம். ஸோ நீங்கள் வந்து பட்டியை வந்து நான் லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம தையலுக்கு எவ்வளோ லைன் விட்டுருக்குறோமோ அதை மேக்ஸிமம் நீங்கள் வந்து லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா எப்பயுமே நம்மளுக்கு வந்து எந்த பார்ட்லேயுமேவும் அப் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக வராது. அதே மாதிரி இந்த லைனிங்கை திருப்பிட்டு கீழே வந்து ஒரு படிமான தையல் போடுவாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக நான் தைச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் கையாலேயே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க.
எட்ஜில் கொஞ்சம், ரொம்ப எட்ஜில் இல்லாமல் கொஞ்சம் எட்ஜில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு பார்ட்ரு மாதிரி, அதாவது பட்டி மாதிரி நீங்கள் இருக்கணும், க்ரிப்பாக இருக்கணும். சில பேருக்கு வந்து பட்டி வந்து சுருண்டுக்குரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு பனியன் கிளாத் ஃபேண்ட்டோ இந்த மாதிரி துணி கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் வராது. இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. பட்டியும் சரி ஃப்ரண்ட் பீஸும் சரி இது மாதிரி வச்சு ஜாயின் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் முன்னாடி விட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸ்க்கு தகுந்த மாதிரி லைனிங்கை வச்சு நீங்கள் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையல் போட்டுட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு ஒரு சின்னதாக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுருப்போம். அதை கட் பண்ணிவிட்டு இந்த சென்ட்ரு டாட் பிடிச்சி பாருங்கள், அந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கப் ஷேப்புக்கு இன்னும் எடுப்பாக உங்களுக்கு காட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை கையால் லைட்டாக இது பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. எந்த பார்ட்டு ஸ்டிச் பண்ணாலுமேவும் நம்ம வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக தைக்கிறதுல தான் இருக்குது. நம்ம ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா உண்மையிலே நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் தைக்கிறதுக்கு அதுதான் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுக்கறதுக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டுன்னு பட்டி எல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த பீஸ் எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றா வச்சு பாருங்கள். அதாவது பட்டி அதாவது ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி வச்சு பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இதை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து செகண்ட் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்திங்கன்னா சென்ட்ரு மார்க் பண்ணி அதை வந்து கொஞ்சம் எவ்வளோ 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் மறுபடியும் ஒரு கொஞ்சம் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அப்படி சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து வி பட்டி ஹூக் பட்டி வந்து தைக்க போகிறேன். இது ஏற்கனவே ஆல்ரெடி நான் நிறையா ஷார்ட்ஸ் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், கிளியர் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வந்து நீங்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க. சில பேர் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் எனக்கு அதிகமாக வீடியோ போடுறதுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நிறையா. இல்லை நான் இன்னும் நிறையா என்னென்ன மாற்றிக்கிறணும், என்னென்ன நிறையா வீடியோ போடணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்ன டிசைன் வந்து கொடுக்குறாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னா நான் என்றைக்குமே எனக்கு தெரியாது, நான் இதுக்கு முன்னாடி தைச்சதில்லை அப்படின்னு நான் என்றைக்குமே நான் சொன்னது கிடையாது. ஏன் அப்படின்னா என்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ், அதாவது இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் என்கிட்ட கொடுப்பாங்க.
அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டாவில் என்ன ஃபேமஸாக இருக்கும் அந்த நெக் டிசைன்லாம் கண்டிப்பாக என்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு என்னோடய ப்ளவுஸில் வந்து நான், ஏன்னா நம்ம வந்து புதுசாக ட்ரை பண்ணுறோம். ஸோ அவங்க ப்ளவுஸில் வந்து அதை வந்து அதுக்கடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முடியாது. நான் என்ன பண்ணுவேன், என்னோடய ப்ளவுஸில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அவங்க ப்ளவுஸில் வந்து நான் தாராளமாக தைரியமாக நான் அதை ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நான் இன்ன வரைக்கும் ஸ்டிச் பண்ணதில் எந்த ஒரு மிஸ்டேக்குமே வந்ததில்லை. அந்த மாதிரி நான் எல்லா ப்ளவுஸுமே நான் வந்து டிசைனுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அடுத்து வந்து நான் என்ன மாடல் வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து வி பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணணும். அது வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் அந்த கிளாத் இருந்தால் போதும் ரெண்டு சைடுமேவும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வி பட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதில் வந்து வி இதில் ஐ பட்டி ஐ இதுதான் இது பண்ணிக்கிறாங்க. அது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இந்த பார்ட்டை ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம் நம்ம. இது ரெண்டையுமே ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதாவது அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் கூட அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சில பேர் வந்து நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, அதாவது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க அளவு ப்ளவுஸு. இனிமேல் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எப்பயுமே லைனிங் ப்ளவுஸுக்கு அளவு ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸவே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நார்மல் ப்ளவுஸுக்கு நார்மல் ப்ளவுஸே அளவு ப்ளவுஸாக வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா லைனிங் ப்ளவுஸுக்கும் நார்மல் ப்ளவுஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நான் நார்மல் ப்ளவுஸில் நிறைய சுருக்கம் விழுகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் வாங்கிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேக் சைடு அளவு மார்க் பண்ணியிருக்கேன், ஃப்ரண்ட் சைடும் அளவு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு அளவும் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் ஷோல்ட்ரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்ட்ரு விட்டு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் வரும். அதாவது எங்கே அப்படின்னா கீழே வந்து ஒரே தான் வச்சு மார்க் பண்ணாத இடத்துல வச்சுருப்போம். ஆனால் ஷோல்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பத்தாமல் இருக்கும். அந்த இதில் என்ன மிஸ்டேக் விட்டுருப்போம் அப்படின்னா பட்டி ஜாஸ்தியாக வச்சுருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த மிஸ்டேக் விழுகும், ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக விழுகாது. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நான் குடஞ்சி கட் பண்ணுறது ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் நான் கட் பண்ணுவேன். இது இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எது வரைக்கும் நம்மளுக்கு, அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் ஒரே அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த இடத்துல நம்ம குடஞ்சி கட் பண்ணணுன்றது தெரியும், அது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடு தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிருவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து கட் பண்ணணும். ஆனால் நான் வந்து இப்படி தான் கட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து சில இடத்துல மறந்துடுவோம் கட் பண்ணுறதுக்கு. ஆனால் நான் வந்து ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும் ப்ளவுஸ். நம்ம வந்து கிளியராக முடிச்சிட்டோம் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸு. கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணி ஜாயின் பண்ணணுன்றதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கிராஸ் பீஸில் என்ன மிஸ்டேக் விடுவோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கோம் கிராஸாக அப்படின்னா அதே அளவுக்கு தான் எல்லா பீஸுமே இருக்கணும். இப்போ ஒரு பீஸ் 1.5 இன்ச்சும் ஒரு பீஸ் வந்து 2 இன்ச்சு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அடுத்து ஒரு ஃபோல்டு பண்ணி மடித்து அடிப்போம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராஸ் பீஸோட ப்ளவுஸில் வந்து மே பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த அளவு ஒரு கால் இன்ச்சுனா கால் இன்ச் அளவுக்கு தான் அந்த கிராஸ் பீஸ், அதாவது ஃப்ரண்ட்டில் நான் உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஒரே அளவுக்கு ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு வந்து ஒரே ஒரு அதுக்கும் கம்மியாகவும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஒரு 1.5 இன்ச்சுனா 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் எல்லா கிராஸ் பீஸையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நெக் பீஸ் கிட்ட வரும்போது இழுக்காமல் தைக்கணும். ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் விழுகுதுன்னு சொல்லுவாங்க. அது இந்த மிஸ்டேக்னால மட்டும்தான். இப்படி இழுக்காமல் ப்ளவுஸையும் இழுக்காமல் நம்ம வந்து கரெக்டாக அதாவது மெது மெதுவாக வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த நெக் பீஸ் வந்து கரெக்டாக உட்காரும். நம்மளுக்கு ஷோல்ட்ரு இறக்கம் வராது, ஷோல்ட்ரு இழுத்துக்கிட்டு இருக்காது. இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து ரெட் ஹார்ட் சிம்பிள் போடுங்க. இப்போ இந்த லைட்டாக அந்த பிசுறு உள்ளது எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக் பீஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டேன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அங்கங்கே சிசர் கட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த இடத்துல டேன் பண்ணுறோம் அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து சிசர் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபோல்ட் ஆகும். உங்களுக்கு வந்து துணி வந்து நெருக்க நெருக்கமாக, அதாவது ஒரு மாதிரி சுருங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராது. இப்போ இதே இது இந்த கிராஸ் பீஸை நம்ம ஃப்ரண்ட்டில் லைட்டாக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுருப்போம். அதை ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துலையும் மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல எட்ஜில் தையல் போட வேண்டாம். போடாமல் கொஞ்சம் முன்னாடி தையல் போட்டிங்க அப்படின்னா அதோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுலையே நீங்கள் வந்து எண்டிங் வரைக்குமே நம்ம வந்து தைச்சிக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு அடித்து அந்த நெக் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரே லென்த்தில் அளவாக இருக்கும், அந்த சைஸில் இருக்கும். நான் உங்களுக்கு சொன்னால் புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஃபோல்டு பண்ணுறேன் பாருங்கள், அந்த அளவுலேயே தான் இருக்கணும். எல்லா நெக்குக்கு ஃப்ரண்ட் வரைக்குமே அதே அளவில் தான் இருக்கணும். பெருசாக சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆப்போசிட், அதாவது பேக் சைடு மேப்பக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இதில் 2 தையல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக் பீஸில் வந்து ஓரத்தில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதே ஓரத்தில் ஸ்ட்ரைட்டாக டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி இதில் வந்து ஸ்பீடாக தைக்கிறோம் அப்படின்னா தையல் வந்து பாதி நெளிஞ்சு நெளிஞ்சு வரும். அதனால் ஸ்ட்ரைட்டாக தைக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெக் பீஸில் கிராஸ் பீஸ் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுலலாம் இவங்க இந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் பார்ப்பாங்க. கண்டிப்பாக தையல் நேராக விழுகலை, கோண கோணையாக இருக்குது அப்படின்பாங்க. அதனால் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா பார்க்க ஃபினிஷிங் உண்மையிலே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் வந்து ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு இருக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் எந்த அளவுக்கு தைச்சிட்டே வரீங்களோ அந்த அளவுக்கு இருக்கணும். சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் மெயினாக. இப்போ இதில் வந்து போட்டிங்க அப்படின்னா நீட்டாக ஷோல்டருக்கிட்ட உட்காரும், இல்லை அப்படின்னா இழுத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக வச்சு கொண்டு வந்தீங்கன்னா அப்படின்னா கரெக்டாக எக்ஸ்ட்ரா இல்லாமல் கிளாத்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து எங்கே மார்க் பண்ணியிருக்கிறோமோ அங்கே வரைக்கும் இருக்கணும். இப்போ வந்து அதே மாதிரி தான் ஸ்லீவுக்கு நான் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் நான் வந்து குடஞ்சி கட் பண்ணுவேன். இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறது தெரியும். 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர்லேருந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம வந்து தையல் போடுறதுக்கு மார்க் பண்ணியிருப்போம், அங்கேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் 1/2 இன்ச் மார்க் பண்ணி கரெக்டாக அந்த லைனை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸு. ஸோ லைனிங் வந்து மேலே அங்கங்கே லூஸ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீதி உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் இங்கேயுமே இந்த ஆம் ஹோல் கிட்டேலாம் வரும்போது ஸ்லீவை வந்து ரொம்ப இழுக்காமல், அதே மாதிரி கீ பார்ட்டையுமே ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். நம்ம ரெண்டு ஷோல்டருமேவும் ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டும் ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டும் ஒரே லெவலில் இருக்கணும். அது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 தையல் போட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி ஸ்லீவெல்லாம் ஜாயின் பண்ணும்போது பாருங்கள், தையல் வந்து பொடி தையலாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து வெளியில் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும் நார்மல் ப்ளவுஸ்லாம். ஸோ அதுக்காகத்தான் இது மாதிரி பொடி தையல் போட்டிங்க அப்படின்னா கேப் வந்து விழுகாது. இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து தையல் போட்டுக்கோங்க. ஒரு 3 இன்ச் 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் கிளாத் வந்து மேற்பக்கமாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்ட்ரு மார்க் பண்ணியிருப்போம், அதையும் மார்க் பண்ணிவிட்டு அந்த லைனில் கரெக்டாக தையல் போட்டிங்க அப்படின்னா இந்த தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஃபினிஷிங் வந்து அதில் தான் நீட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஆம் ஹோல் கிட்ட பார்த்தீங்கன்னா தையல் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில்க் சாரியோட ப்ளவுஸ் வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன மிஸ்டேக் விழுகும் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இதை மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.